வணக்கம். இன்னைக்கு நம்ம டீப் டைவ்ல பார்க்க போறது நீங்க பகிர்ந்துகிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னால இருந்து ஜூலை ஏழாம் தேதிக்கான ஒரு குறிப்பு. இதோட மைய கருத்து யோவான் ஒன்னு முப்பத்தி ஆறு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி.
ம்.
இது ரொம்ப ஆழமான ஒரு வசனம்.
ஆமா, நிச்சயமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பில் இருக்கிற முக்கியமான பாடங்கள், பார்வைகள் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான். முக்கியமா சுயத்தை முன்னிறுத்தாம கவனத்தை எப்படி ஒரு உயர்ந்த விஷயத்துல, அதாவது கிறிஸ்து மேல நிலைநிறுத்துறதுன்னு இது சொல்லுது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம்.
ஆமா, இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி இது வெறும் ஒரு வசன விளக்கம் இல்ல. இது வந்து ஒருத்தரோட கவனத்தையும் அவங்க போற வாழ்க்கை பாதையுமே எப்படி மாத்தி அமைக்கணும்னு ஒரு வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு.
சரி, அப்ப இதுல முதல் பாயிண்டே ரொம்ப முக்கியமானதுன்னு தோணுது. தேவனுடைய ஊழியர்கள், அதாவது கடவுளுக்காக வேலை செய்யறவங்க, அவங்க தங்களை முன்னிலைப்படுத்தவே கூடாதுன்னு சொல்லுது. அப்படிதானே?
ஆமா, அதுதான். கவனம் அவங்க மேல போகக்கூடாது, மாறா மத்தவங்களோட கவனத்தை ம், அந்த தேவ ஆட்டுக்குட்டி மேல திருப்பணும்னு சொல்லுது. அதாவது இயேசு மேல.
சுயநலம் தேடக்கூடாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
கரெக்ட். அது வெறும் சுயநல மின்மை மட்டும் இல்ல. இது வந்து மற்றவர்களோட பார்வைய ஒரு குறிப்பிட்ட மையப்புள்ளிக்கு திருப்புற ஒரு செயல்பாடு. அதாவது இயேசுவோட தியாகம், நோக்கம், அதுக்கு திருப்புறது. தன்னை மறைச்சு செய்திய முன்னிறுத்துற ஒரு கலை மாதிரி இது.
ஓ, இது நேரடியா அடுத்த விஷயத்தோட இணையுதுன்னு நினைக்கிறேன். பணிவு.
அதேதான், பணிவு.
ஆமா, அந்த பணிவு பத்தி சொல்லுங்க. அதை வெறும் ஒரு நல்ல குணம்னு சொல்லாம ஆவியின் வரங்கள்ல ஒண்ணுன்னு இந்த குறிப்பு சொல்லுத. இது கொஞ்சம் ம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அதுதான் இதுல ஆழமான விஷயம். பாருங்க, இந்த குறிப்பு பணிவை வெறும் இயல்பா வர்ற குணம்னு பாக்கல. அது வந்து ஒரு தொடர் ஆன்மீக பயிற்சி மாதிரி பார்க்க சொல்லுது. எல்லாரும் இத முயற்சி செஞ்சு வளர்த்துக்கணும், மெருகூட்டணும்னு சொல்லுது.
அப்படியா? அதாவது அது தானா வராது, நாம உழைக்கணும்னு சொல்றீங்களா?
ஆமா, பணிவுங்கிறது நாம சும்மா இருக்கிறது இல்ல, நாம தொடர்ந்து உழைச்சு அடைய வேண்டிய ஒரு நிலை. அதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு தேவைப்படுது.
சரி சரி. அப்ப கவனத்தை அவர் மேல திருப்புறது, பணிவா இருக்கிறது, இதுக்கு அடுத்தபடியா இயேசுவை பின்பற்றுவதுன்னா என்னன்னு இது தெளிவா சொல்லுது இல்லையா?
நிச்சயமா. இது வெறுமனே அவரை நம்புறதோட நிக்கல, அவருடைய அடிச்சுவட்டுல நடக்கணும்னு சொல்லுது.
ஓகே. அடிச்சுவட்டுல நடக்கிறதுனா?
அதாவது அவர் இந்த நிலைமையில இருந்தா என்ன செஞ்சிருப்பாரோ அதை நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி செய்ய முயற்சிக்கணும். இது ஒரு செயல் சார்ந்த அழைப்பு, வெறும் நம்பிக்கை இல்ல.
செயல் சார்ந்த அழைப்பு. சரி, அதுக்கு ஆதாரம் எங்கிருந்து வருதுன்னு இந்த குறிப்பு விளக்குதா?
எப்படி நடக்கணும்னு நமக்கு தெரியும். ஓ, தெளிவா சொல்லுது.
ஆதாரம் வந்து இயேசுவோட சொந்த வாழ்க்கைதான். அவர் சொன்ன வார்த்தைகள், அப்புறம் அவரோட அப்போஸ்தலர்கள் மூலமா அவர் நமக்கு விட்டுட்டு போன போதனைகள், இதெல்லாம் தான் நம்ம வழிகாட்டின்னு சொல்லுது.
அந்த பதிவுகள் தான் அவர் எப்படி நடந்தாருன்னு நமக்கு காட்டுது.
கரெக்ட். அதுதான் நமக்கு மாடல்.
சரி, இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த குறிப்பு தொடுதுன்னு நினைக்கிறேன். அந்த பாதை எப்படிப்பட்டதுன்னு சொல்லும்போது அது அவரோட பாடுகள்ல பங்கு கொள்ற பாதைன்னு குறிப்பிடுது.
அது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது மேலோட்டமான பின்தொடர்தல் இல்லைன்னு இது தெளிவுபடுத்துது. உண்மையான அர்ப்பணிப்புல சோதனைகளும் கஷ்டங்களும் ஒரு அங்கம்ங்கிறத ஏத்துக்கிறதுன்னு அர்த்தம்.
ம். ஓஹோ.
அவரை பின்பற்றும் போது உலகத்தோட அங்கீகாரமோ இல்ல சுலபமான வாழ்க்கையோ எப்பவும் கிடைக்காது. சில சவால்களை சந்திக்க நேரிடும்னு இது உணர்த்துது.
அப்போ பாடுகளுக்கும் அவரை பின்பற்றுவதற்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்லுது. ஆமா, அதை தவிர்க்க முடியாது.
சரி, இது ஒரு பெரிய படமா பார்த்தா எப்படி புரிய வைக்குது இந்த குறிப்பு? பாடுகள் வழியா போறதுல என்ன அர்த்தம் இருக்கு? சும்மா கஷ்டப்படுறதுக்கா?
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு ஆழமான நம்பிக்கை வருது. இந்த குறிப்பு சொல்றபடி இந்த பாதை கஷ்டங்களை கொடுத்தாலும் இது சும்மா கஷ்டத்தோட முடிகிற பாதை இல்ல. இது முடிவா மகிமைக்கு வழி நடத்துது.
மகிமைக்கா?
ஆமா, அதாவது அவருடைய ராஜ்யத்துல அவருடன் சேர்ந்து ஆட்சி செய்யற பாக்கியத்துக்கு இது இட்டு செல்லும் சொல்லுது. பாடுகளின் வழியேதான் மகிமைக்கு பாதைன்னு இது உறுதிப்படுத்துது.
வாவ், இது ரொம்ப ஆழமான பார்வை. ஆக இந்த முழு ஆழமான பார்வையிலிருந்து நாம உங்களுக்காக எடுத்த முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் தான். முதல் விஷயம், உங்க கவனத்தை உங்க மேல இருந்து திருப்பி அந்த தேவ ஆட்டுக்குட்டி மேல வைக்கிறது.
சரி.
ரெண்டாவது, பணிவு வெறும் குணமா பார்க்காம ஒரு விடாமுயற்சியோட வளர்க்க வேண்டிய ஆன்மீக பண்பா கருதுறது.
ம், அது முக்கியம்.
மூணாவது, இயேசுவை பின்தொடர்வதுங்கிறது அவருடைய வழியில நடக்கிறது. அது சில சமயம் கஷ்டங்கள் வழியா போனாலும் முடிவில் மகிமைக்கு வழிவகுக்கும்னு நம்புறது.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு எப்படி உதவும்னு நீங்க யோசிக்கலாம். இன்னைக்கு கவன சிதறல்கள் ரொம்ப அதிகமா இருக்கிற உலகத்துல வாழ்றோம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
எதுக்கு நம்ம நேரத்தையும் சக்தியையும் கொடுக்கணும், எதை உண்மையான அர்த்தத்தை தரோம்னு தீர்மானிக்கிறது சில சமயம் கஷ்டமா இருக்கலாம். இந்த குறிப்பு உங்க கவனத்தை எது மேல செலுத்தினா ஒரு ஆழமான அர்த்தமுள்ள வாழ்க்கை அமையும்னு சிந்திக்க ஒரு தூண்டுகோலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. கடைசியா உங்களுக்காக நாங்க விட்டு செல்ற ஒரு சிந்தனைக்கான கேள்வி இதுதான். உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க அதிகமா யாருடைய அல்லது எதனுடைய கவனத்தை ஈர்க்க நினைக்கிறீங்க? இல்ல உங்க கவனம் பெரும்பாலும் யார் மேல இல்லனா எது மேல இருக்கு?
ம், நல்ல கேள்வி.
அது இந்த குறிப்பு சொல்ற அந்த தேவ ஆட்டுக்குட்டி மேல இருக்கா, இல்ல உங்க மேலேயோ அல்லது வேற உலக விஷயங்கள் மேலேயோ அதிகமா படிஞ்சிருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கும் வரை சிந்தித்துக் கொண்டிருங்கள்.